கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஒரு புதிய மாதத்தை காணும்படி கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். கடந்த நாட்கள் முழுவதுமாக, கடந்த மாதங்கள் முழுவதுமாக கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அவர் பாதுகாத்தார், உறவுகளை பாதுகாத்தார், கூட இருந்து நடத்தினார், கரம் பிடித்து நடத்தினார். அவருடைய கிருபையும் சமாதானமும் நம்மை நடத்தினது. ஆமென். அவர் நமக்கு உதவி செய்தார், எபினேசராய் இருந்தார். ஆண்டவரை நாம் உயர்த்துவோம். கர்த்தர் நல்லவர். இந்த மாதத்திலும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு தருகிறதான வாக்குத்தத்தம் யோவான் எட்டாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனம். யோவான் எட்டு அதனுடைய பனிரெண்டாவது வசனம். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஆமென், ஹல்லேலூயா. தேவ ஜனமே, கர்த்தர் இந்த மாதத்திலே அவரை பின்தொடருகிற, அவரை பின்பற்றுகிற, அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், நாம் அனைவரும் ஜீவ ஒளியை அடைந்திருப்போம். ஆமென். நாம் இருளில் நடக்க மாட்டோம். ஆமென். நாம் பகலின் பிள்ளைகளாய், ஆமென், தேவனாகிய கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்து நடத்துகிறபடியினாலே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்ம உறவுகளையும் தேவனாகிய கர்த்தர் ஆமென் பகலுக்குரியவைகளை தந்து, ஆசீர்வாதத்தை தந்து, இருளின் ஆதிக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் அழித்து, அந்தகார கிரியைகளை எல்லாம் அவர் சுட்டெரித்து தேவனாகிய கர்த்தர் நம்மை பாதுகாப்பதற்கு ஆமென் உண்மை உள்ளவராயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை ஆமென் எப்படி மேக ஸ்தம்பம் ஆமென் அக்கினி ஸ்தம்பம் நடத்தி கொண்டு போனதோ, அதே போல தேவனாகிய கர்த்தர் நமக்கு மேக ஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் ஆமென் இருளை போக்குகிற அக்கினி ஸ்தம்பமாய் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அவரை உண்மையாய் பின்பற்றுவது நமக்கு அவசியமாய் இருக்கிறது. ஆமென். தேவ ஜனமே, வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியம். ஆமென். ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். தேவ ஜனமே, நமக்கென்று ஒரு சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். அந்த சிலுவையை நாம் சுமந்து கொண்டு தேவனாகிய கர்த்தர் தருகிற அந்த பலத்தை பெற்றுக்கொண்டு ஆமென் முன்னேறி சென்று இயேசுவை நாம் பின்பற்றுகிற பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆமென் நமக்கென்று வைத்திருக்கிறதான அந்த நித்திய ஜீவத்தை, ஜீவ கிரீடத்தை, ஆமென் நித்திய ராஜ்யத்தை கர்த்தர் நமக்கு தருவேன் என்று சொல்லி அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவர். ஆமென். அவர் ஒரு நாளும் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. ஆமென். இந்த இருளின் ஆதிக்கங்கள் தேசத்திலே பெருகி கொண்டிருக்கிற காலங்களில் யாரெல்லாம் அவரை விசுவாசியாமல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆமென் ஒளியிலே நடக்க முடியாது. அவரை நம்புகிறவர்கள், அவரை பின்பற்றுகிறவர்கள் மாத்திரம்தான் ஆமென் வெளிச்சத்திலே நடக்க முடியும்.
ஜீவ ஒளியில நடக்க முடியும். அந்தகாரங்களையும் ஆமேன் எல்லா விதமான ஆமேன் பொல்லாத அசுத்தாவினுடைய கிரியைகளையும் அழித்து ஆமேன் ஆச்சரியமான ஒளியினிடத்துல தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் இயேசுவை விசியா விசுவாசிக்காமல் இருக்கிறார்களோ ஆமேன் அவருடைய மன கண்களை எல்லாம் சாத்தானானவன் குருடாக்கி வைத்திருக்கிறான். அந்த மெய்யான ஒளி யார் என்று சொல்லி அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு, ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள முடியாத அளவிற்கு, வெளிச்சத்திலே ஆமென் நடக்க முடியாத அளவிற்கு ஆமென் இருளின் ஆதிக்கங்கள் இன்றைக்கு அநேகருடைய மனதை குருடாக்கி வைத்திருக்கிறது. தேவ ஜனமே, நாம் அப்படிப்பட்டதான இருளிலே நடப்பதற்கு அவசியம் இல்லை. ஏனென்றால் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தேவனாகிய கர்த்தர் நமக்காக இருளை போக்கும்படி இந்த உலகத்திலே ஒளியாக அவர் உதித்தார். ஏசாயா தீர்க்கதரிசினாலே சொல்லப்பட்டதான காரியம், இருளிலே நட இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி ஆமென் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டதான அந்த வார்த்தை இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக நிறைவேறினது. தேவனாகிய கர்த்தர் ஆமென் இருளிலே இருந்த ஒவ்வொரு ஜனங்களையும், இருளே நடந்த ஒவ்வொரு ஜனங்களையும் ஆமென் அவர் ஆமென் மீட்டெடுத்து கல்வாரி சிலுவையிலே நமக்காக ஜீவனை தந்து ஆமென் நம்மை மீட்டு கொண்டு ஆமென் அந்த இருளின் ஆதிக்கங்களை அழித்து சாத்தானை ஆமென் வேரறுத்து ஆமென் தேவனாகிய கர்த்தர் ஆமென் நமக்கென்று ஆமென் நித்திய ஜீவனை ஏற்படுத்தி இருக்கிறார். இதை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்வதற்கு அவர் உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு இந்த வேத வசனம் நம்முடைய கைகளில் இருக்கிறது. ஆமென். அநேக நேரங்களில் இருளின் ஆதிக்கங்கள் நம்மை மேற்கொள்ளுகிற பொழுதெல்லாம் இந்த வேத வசனங்களை நாம் அறிக்கை செய்து ஆமென் அதை முன் முன்னேறி சென்று தேவனாகிய கர்த்தர் ஆமென் நமக்கு வைத்திருக்கிறதான அந்த ஜீவ ஒளியை நாம் அடைவதற்கு ஆமென் தேவனாகிய கர்த்தர் நமக்கென்று இப்படிப்பட்டதான அந்த வாக்குத்தத்தங்களை கர்த்தர் தந்திருக்கிறார். உங்களுக்கென்றும் தனிப்பட்ட வாக்குத்தத்தங்களை கர்த்தர் தந்திருக்கிறார். ஆமென். இதோ நாங்கள் கொடுக்கிறதான வாக்குத்தத்தம், ஒருவேளை அநேகர் வாக்குத்தத்தங்களை கொண்டு வரலாம். ஆமென். அந்த வாக்குத்தத்தங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்கள் உங்களுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டீர்களா? இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்தத்தை கர்த்தரிடத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய சமூகத்திலிருந்து காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்டதான தனிப்பட்ட வாக்குத்தத்தங்களை கர்த்தர் தந்திருக்கிறார். அவர் தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் இருளில் நடக்க மாட்டார்கள், வெளிச்சத்தில் நடப்பார்கள், ஜீவ ஒளியை அடைந்து கொள்ளுவார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு அப்படிப்பட்டதான ஆமென் அந்த மன உறுதியோடு தேவனாகிய கர்த்தரை பின்பற்றுவேன் என்று சொல்லி அர்ப்பணியுங்கள்.
அர்ப்பணிக்கிற பொழுது உங் நீங்கள் மாத்திரமல்ல, நீங்களும் உங்களுடைய குடும்பங்களும் உங்களுடைய சந்ததிகளும் உங்களுடைய தெருக்களும் ஆமென் அந்த மெய்யான ஒளியை அறிந்து கொள்ளுவார்கள். ஆமென். வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது. யோவான் ஒன்று ஒன்பதை வாசிக்கும் பொழுது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசு என்கிற தெய்வம் என்று அந்த தெய்வத்தை நாம் பிடித்து கொள்ளும் போது நீங்கள் யாராக இருக்கலாம், எப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம், பாவ இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம், சாபம் என்கிறதான இருளிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அடிமைத்தனம் என்கிறதான இருளிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது பலவீனம் என்ற இருள் இருளிலே வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் இயேசுவை பின்பற்றுவேன் என்று சொல்லி அர்ப்பணிக்கிற இந்த நேரத்தில் அந்த மெய்யான தேவனாகிய கர்த்தருடைய ஒளி உங்கள் மேல் பிரகாசிக்கிற பொழுது ஆமென் உங்களை விடுதலையாக்கி உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவதற்கு ஆமென் இயேசு என்கிறதான அந்த மெய்யான ஒளி ஆமென் ஆயத்தமாக இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவரே, என் பாவங்களை மன்னியும், என்னை ஆமென் என்னுடைய சாபக்கட்டுகளை மாற்றிப் போடும், ஆமென் நான் உமக்கு பிரியமாய் வாழ விரும்புகிறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன், உம்மை பின்பற்றும்படி என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் எனக்காக இந்த உலகத்திலே பிறந்தீர், எனக்காக இந்த உலகத்திலே ஆமென் மனிதனாக அவதரித்து வந்தீர், எனக்காக அவர் நீர் பாடுகள் பட்டீர், எனக்காக சிலுவையில் மரித்தீர், எனக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டீர், ஆமென் எனக்காக ஆமென் நீர் மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்பி இந்த நாளிலும் நீர் உயிரோடு இருக்கிறீர் என்று சொல்லி நீங்கள் அறிக்கை செய்து, ஆண்டவரே நான் உம்மை பின்பற்ற ஆசையாய் இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் அர்ப்பணிக்கிற பொழுது தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு அந்த ஜீவ ஒளியை ஆமென் ஆமென் இருளிலே நடக்காதபடி வெளி ஆமென் வெளிச்சத்தில் நடக்கிறதான ஆமென் அந்த ஜீவ ஒளியை உங்களுக்கு தருவேன் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது. ஆம் தேவ ஜனமே, நீ தேவனாகிய கர்த்தருக்காக வாழுவேன் என்று சொல்லி ஆமென் எழும்பி பிரகாசிக்கிற பொழுது, எழும்பி பிரகாசிக்க ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கர்த்தரிடத்துல மன்றாடுகிற பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆமென் உன்னை ஆமென் பிரகாசிப்பிக்கிற ஒளியாக அவர் மாற்றுவதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். அவர் சொன்ன காரியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அவர் அதை நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அதே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆமென் இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிற வாக்குத்தத்த வசனங்களின்படி ஆமென் தேவனாகிய கர்த்தருக்காக பிரகாசிப்பிக்கிற ஒளியாய் நீங்களும் நானும் மாறுகிற பொழுது ஆமென் அந்த ஜீவ ஒளியை நிச்சயமாய் நாம் அடைந்து கொள்ளுவோம், அதை பெற்றுக்கொள்ளுவோம், வெளிச்சத்தில் நடப்போம். அந்தகாரத்தை ஆமென் மாற்றி ஒளியிலே நடக்க பண்ணுகிற தேவனாகிய கர்த்தரை ஆமென் நாம் சார்ந்திருக்கும் போது ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென் எந்தெந்த ஆமென் வழிகளெல்லாம் இந்நாட்களிலே நடக்க முடியாதபடி அடைக்கப்பட்டிருக்கிறதோ, இயேசு என்கிற தெய்வம் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் ஆமென் இதற்கு மேலாக என்னால் இதற்கு மேலாக என்னால் முன்னேறி போக முடியவில்லை. ஆமென், எங்கு பார்த்தாலும் இருளாக இருக்கிறது, அடிமைத்தனங்களும் ஆமென் அநேக அசுத்தாவினுடைய கிரியைகளும் என்னை முடக்கி வைத்திருக்கிறது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே இயேசுவின் நாமத்தினால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறதான இந்த இருளின் ஆதிக்கங்களை கர்த்தர் இப்பொழுதே அழித்து போடுகிறார். இயேசு என்கிற மெய்யான தேவனை பின்பற்றுவேன் என்று சொல்லி நீங்கள் அர்ப்பணித்திருக்கிற இந்த நேரத்தில் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய கரத்தை பிடித்து மெய்யான தேவனாகிய கர்த்தர், மெய்யான ஒளியாகிய இயேசு என்கிற தெய்வம் உங்களை ஆமென் அவர் ஆசீர்வதிப்பதற்கு உங்களுடைய அருகாமையில் வந்திருக்கிறார். அந்த தேவனை நீங்கள் பிடித்துக் கொள்வீங்களா? ஆமென். ஒருவேளை அடைக்கப்பட்டதான சூழ்நிலைகளில் இருக்கலாம். ஐயோ என் வாழ்க்கை முடிந்தது, இனிமேல் நான் முன்னேறி செல்வதற்கு வழியே இல்லை என்று சொல்லி ஆமென் ஐயோ இருள் என்னை மூடிக்கொண்டிருக்கிறது, நான் என்ன எப்படி வாழ்வேன், நான் ஒருவேளை மரித்து விடலாம் என்று சொல்லி என்னை தீர்மானித்துக் கொண்டு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பாயானால் கர்த்தர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிற காரியம், ஆமென், நீ மரிப்பதற்காக கர்த்தர் உன்னை தெரிந்து கொள்ளவில்லை. ஆமென், நீ வாழ்ந்து காட்டுவதற்காக கர்த்தர் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். அதற்காகவே உன்னை அழைத்தார். ஆமென், எதை குறித்தும் கலங்காதே. தேவனாகிய கர்த்தரை பின்பற்றுவேன் என்று சொல்லி முடிவெடுத்து தேவனாகிய கர்த்தருக்காக வாழ்வதற்கு உன்னை அர்ப்பணி. தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருந்து அந்த ஜீவ ஒளியை அடைவதற்கு ஆமென் கர்த்தர் உதவி செய்வார். நீ இருளிலே நடக்க மாட்டாய். இனி நீ இருள் உன்னை சேதப்படுத்த முடியாது. எந்த அந்தகார கிரியைகளும் உன்னை சேதப்படுத்த முடியாது. கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் ஆமென் உன்னையும் உன் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். அநேக காரியங்களை சொல்ல முடியும். இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிற ஒரே ஒரு காரியம், ஆமென், அவரை பின்பற்றுகிறவன் இருளிலே இராதபடிக்கு அவன் வெளிச்சத்தில் ஒளியில நடந்து ஜீவ ஒளியை அடைந்து கொள்ளுவான். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னோடு கூட கண்களை மூடுங்க பார்க்கலாம். ஆண்டவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே இருது இது வரைக்கும் பாவ இருள், அடிமைத்தனத்தின் இவள் இருள், சாபக்கட்டின் இருள், ஆமென், வியாதி என்கிற இருள் என்னை அநேக நேரங்களில் மூடிக்கொண்டது. அநேக நேரங்களில் என்னை எழும்பம் கூடாதபடிக்கு சோர்வு என்கிற இருள் என்னை ஆமென் அமிழ்த்தி போட்டது. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாதபடி அநேக நேரத்தில் ஆமென் நான் திகைத்து நின்றேன். இன்றைக்கு என்னை ஆமென் என்னை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசு என்று சொல்லி அறிந்து கொண்டேன். இன்றைக்கு அவருடைய சமூகத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன். என்னை ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. என் குடும்பத்தை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. என் பிள்ளைகளை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் ஆமென் அந்த இருளில் ஆதிக்கங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்கி ஆமென் மெய்யான ஒளியை ஆமென் உங்கள் முன்பாக பிரகாசிக்க பண்ணி அவர் உங்களுடைய முன்பாக சென்று எல்லா கோணலான வழிகளையும் செவ்வையாய் மாற்றுவாராக. என்னோடு கூட கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆமென். ஹல்லேலூயா. என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை, என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஆம் தேவஜனமே, இயேசுவை நம்பி ஜீவ ஒளியை அடைவதற்கு பிரயாசப்படுவீர்களா? அவரை பின்பற்றுவேன் என்று சொல்லி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிலுவையை தூக்கி சுமப்பதற்கு அர்ப்பணிப்பீர்களா? கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பங்களையும் இந்த மாதத்தில் உங்களை பிரகாசிப்பிக்க பண்ணி, இதோ அநேகர் உங்களுடைய இந்த ஒளியிலே வந்து தஞ்சம் அடைவதற்கு கர்த்தர் உங்களை உங்களுடைய குடும்பங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் பயன்படுத்துவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளிலும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் ஆமென் அப்பா, எங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா இருளின் ஆதிக்கங்களை ஆண்டவரே நீர் அழித்து மெய்யான ஒளியாகிய தேவனாகிய கர்த்தர் இதோ உம்மை பின்பற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவரே வாக்கு கொடுத்து ஆண்டவரே இதோ யாரெல்லாம் என்னோடு கூட ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொரு நீர் பிரகாசிப்பிக்க பண்ணி ஆண்டவரே தகப்பனை எழும்புகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் நீர் உதித்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். என்னென்ன காரியங்கள் நாட்களில் பிள்ளைகளுக்கு தடைபட்டிருக்கிறதோ, என்னென்ன இருளின் ஆதிக்கங்கள் இன்னைக்கு இந்த நாளிலும் ஆண்டவரே தகப்பனை பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறதோ அவைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு ஆண்டவரே ஒளியில ஆமெனப்பா நடக்கும்படியாக முன்னேறி சென்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக கர்த்தர் உதவி செய்யறக்காய் நன்றி. எல்லா தேவைகளும் சந்திக்கப்படட்டும். இதோ ஆண்டவரே தகப்பனே, ஆண்டவரே என் வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லி அநேகர் இதை ஒருவேளை கே ஆண்டவரே தகப்பனே எண்ணி இதை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் ஆமென், இது முடிவல்ல. இன்றையிலிருந்து ஆண்டவரே உம்மை விசுவாசித்து உம்மை பின்பற்றி ஆண்டவரே தகப்பனே வாழ்க்கையில் ஒரு துவக்கத்தை ஆண்டவரே தகப்பனை ஏற்படுத்தப்படவும் ஆமென் அப்பா முன்னேறி சென்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் ஒவ்வொருடைய ஆவி ஆத்மா சரீரத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெப ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய பாதுகாப்பின் கரம் கூட இருந்து வழி நடத்தட்டும். எல்லா அந்தகார கிரியைகளும் அழிக்கப்படட்டும். மெய்யான ஒளி எங்களிலே பிரகாசிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்பு நிறைந்த நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவஜனமே, தொடர்ந்து ஜெபியுங்கள். உங்களுக்கான வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை உங்களுடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.